என்னுடைய பர்சனல் அஃபர்மேஷன் இது. நான் வலிமையானவன், புத்திசாலியானவன். ஒரு நான் வலிமையானவன், ஐ பவர்ஃபுல். இது இந்த வார்த்தையை விட உலகத்தில் பவர்ஃபுல்லான விஷயம் இருக்கா? வார்த்தை இருக்கா? ஐ ஆம் பவர்ஃபுல், நான் ரொம்ப வலிமையானவன், நான் வலிமையானவன் சொல்லி பாருங்களேன். கெத்தாக சொல்லுங்க நண்பர்களே. சுய பிரகடனம்ன்றது கெத்தாக சொல்ல வேண்டியது. ஏன்னா அதுதான் ரியல் கெத்தை மாற்றும், கெத்தாக நம்மளை மாற்றும். நீ என்ன மாதிரியான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, தருணத்தில் இருந்தாலும் சரி, பயத்தில் இருந்தாலும் சரி, அதை போக்குவதற்கான என்னுடைய பர்சனல் அஃபர்மேஷன், சுய பிரகடனத்தை நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃபர்ஸ்ட் டைம், ரைட்? இதை யூஸ் பண்ணி பாருங்கள். திருப்பி நான் ஒரு ரீகேப் பண்ணுறேன். பயங்கள் நிறைய இருக்குது. தண்ணியை பார்த்தா பயம் இருக்குது, உயரத்தை பார்த்தா பயம் இருக்குது, இருட்டை பார்த்தா பயம் இருக்குது, மேடை பேச்சுனா பயமாக இருக்குது, கமிட்மெண்ட்டை நினச்சி பயமாக இருக்குது, ஐயோ ஒன்றாந்தேதி வந்துருமேன்ற ஒரு பயம் இருக்குது, fear of failure, fear of rejection, இது பயங்கரம். அது வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோ, அதான் சொன்னேன், உலகத்தில் எவன் வேணுமானா உங்களை ரிஜெக்ட் பண்ணலாம். நம்மளோட சுற்றி இருக்க, கூடயே இருக்க, நம்ம மீது பாசம் வச்சிருக்க, அது உண்மையான பாசம் வச்சிருக்க மனிதர்கள் கூட நம்மளை ரிஜெக்ட் பண்ணலாம். நம்மளோட அப்பா அம்மாவோ, மனைவியோ, கணவனோ, நம்மளோட பசங்களோ, யார் நம்மளை பிடிக்குதோ அவங்க தான் அதிக வலியை தர முடியும், சரியா? அந்த வலியை ஃபேஸ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டம். அது அந்த அந்த ரிஜெக்ஷன் ரொம்ப கஷ்டம். ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர், தோற்றுருவோமோன்ற பயம், அப்புறம் சாவு பயம், இது எல்லாத்தையும் உடைக்கணும் அப்படின்னா பயத்தை பற்றிய புரிதல் வேணும். அதை பற்றி நான் சொல்லிட்டேன். இப்போ அதை எதிர்கொள்வதற்கான ஒரு சுய சுய பிரகடனத்தை நான் உங்கள்கிட்ட முன்னாடி வைக்கிறேன். இது என்னோட பர்சனல், இது பர்சனலான விஷயங்கள் நான் சொல்ற கிளிம்ஸை மாற்றிருக்கேன் சில வார்த்தைகள். இது எனக்கு பர்சனலானது. இதில் வந்து எந்த ஒரு கன்ஸ்டன்ஸும் கிடையாது. ஒரு சுய பிரகடனமாக இப்படி தான் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. எனக்கு தைரியத்தை கொடுக்குற எந்த விஷயத்தையும் நான் தைரியமாக பண்ணுவேன், அது தப்பு இல்லைனா, சரியா? என் மனசுக்குள்ளே ஒரு தைரியம் வரணும். அந்த தைரியம் இருபத்தி நாலு மணி நேரம் என் கூட இருக்கணும். அதுக்கு நான் காலையில் தங்க நேரம் பண்ணும்போது நாலு டு நாலு பத்து என்னுடைய பர்சனல் அஃபர்மேஷனை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அதில் மிக முக்கியமானது பயத்தை போக்குவது எப்படி, இது நெகட்டிவ்ன்றதால தைரியத்தை கொடுக்கறது எப்படி நான் சொல்கிறேன், ரைட்? இப்போ நான் சொல்கிறேன் திருப்பி, நான் தைரியமாக இருக்கிறேன், ப்ரெசன்ட் டென்ஸ், நான் தைரியமாக இருக்கிறேன். ரெண்டாவது, நான் அமைதியாகவும் கவனமாகவும் இருக்கிறேன். நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். நாலாவது, என்னுடைய திறமையின் மேலுள்ள நம்பிக்கையால் நான் எப்பொழுதும் பாசிட்டிவாக இருக்கிறேன். அஞ்சு, நான் வலிமையானவன், புத்திசாலியானவன். இந்த விஷயம் தான் நண்பர்களே. இதை திரும்ப திரும்ப நீங்கள் உங்களுடைய வார்த்தையில சொல்லி பாருங்க. உங்களால் சொல்ல முடியல அப்படின்னா ரெக்கார்ட் பண்ணி திரும்பி கேளுங்க. நண்பர்களே, திரும்பி சொல்கிறேன், நம்மளால் முடியாதுன்னு உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. பயத்தை எதிர்கொள்வதும் அப்படிதான், பயத்தை அடித்து நொறுக்குவதும் அப்படிதான். பயமா அப்படின்னா என்ன அப்படின்ற கேள்வி கேட்கும் நாள் வரும். எதுக்கும் சரி, யாரும் எந்த ஒரு சூழ்நிலையும் தருணமும் நம்மளை அச்சுறுத்தவே முடியாத நண்பர்களே. உலகத்தின் மிக மிக முக்கியமான பவர்ஃபுல் மனுஷன் நாம தான். நான் தான் திருப்பி சொல்கிறேன், மேட் மேட் ஆப்ஜெக்ட் இல்லை, காட் மேட் ஆப்ஜெக்ட். நம்ம எல்லாத்தையும் ஜெயிக்க பிறந்திருக்கோம் நண்பர்களே. பிரபஞ்சம் உங்களுக்கு கொட்டித்தர காத்திருக்கு. அதை படைச்சு உங்களை அனுப்பும் போதே ஒரு ஹீரோ, ஒரு சூப்பர் ஹீரோ, ஒரு ரோல் மாடலாக இன்ஸ்பிரேஷன் அனுப்பிச்சிருக்கு. நமக்குள்ளே இருக்கிற அந்த பயன்றதை தூக்கி எறிங்க, ஜெயிச்சிருவீங்க. See on top.